கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் என்கின்ற ஐயனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது, கண்ணில்லாவிடினும் அவர் கற்றவராக இருப்பின் கண்ணுடையராகவே கருதப்படுவார். கல்லாதவருக்கு கண் இருப்பினும் அது புண் என்றே கருதப்படும்.
கல்வி என்பது எவ்வளவு அவசியம் என்கின்ற காரணத்தினால்தான் இன்று காலை Trichy க்கு சென்று மீண்டும் மதியம் Trichy யிலிருந்து கிளம்பி நேரடியாக நான் இங்கே, அதே போன்று இன்றைக்கு நம்முடைய உயிர் பிரச்சனையாக உரிமை பிரச்சனையாக இருக்கின்றதற்கு அடையாளமாக கூட்டப்பட்ட அனைத்து கட்சி கூட்டத்தை முடித்துவிட்டு அண்ணன் Thol.Thirumavalavan அங்கிருந்து இங்கே நேரடியாக இவ்வளவு தூரம் பயணம் செய்து வந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த கல்வியின் அவசியம் இன்றைக்கு tamilnadu முழுவதும் இருக்கின்ற நம்முடைய தோழமை கட்சி அறிந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு காட்சியாக, இது ஒரு சாட்சியாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக இன்றைக்கு நம்முடைய Thol.Thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு முற்போக்குவாதியாக இருக்கின்றார், முற்போக்கு சிந்தனைவாதியாக இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் ஒரு பள்ளி கல்வி, ஒரு பள்ளியினுடைய ஆசிரியர் தான் என்கிற அந்த பெருமையோடு நான் சொல்வேன். சமீபத்தில் நான் கரும்பலைகள் என்கின்ற ஒரு புத்தகத்தை நான் வெளியிட்ட பொழுது அதில் அண்ணன் Thol.Thirumavalavanனுடைய ஒரு கட்டுரையை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த புத்தக வெளியீட்டிலே நான் அதை மையப்படுத்தியே நான் பேசியிருக்கின்றேன். அண்ணன் Thol.Thirumavalavan எவ்வளவு இன்னல்கள் இடையே அவர் படித்திருக்கிறார், பள்ளிக்கூடத்திற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு போய் படித்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது கஷ்டப்பட்டு படித்தது மட்டுமல்ல, அங்கிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களால் பாராட்டக்கூடிய மாணவராக இருந்தவரும் அண்ணன் Thol.Thirumavalavan தான். எல்லாருமே சொல்லுவாங்களாம், Thol.Thirumavalavan பெயரை சொல்லி இவர் எப்படி இவ்வளவு அழகாக இந்த கையெழுத்து இருக்குது பாத்தீங்களா, பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களை நீங்களும் தொல் திருமா போன்று எழுத வேண்டும், அழகாக எழுத வேண்டும் என்று அன்றைக்கே ஆசிரியர்களும் சொல்லுவார்களாம். அன்றைக்கு அவருடைய கையெழுத்து நன்றாக இருந்தது. இன்றைக்கு இந்த சமுதாயத்தினுடைய எழுத்து நன்றாக அழகாக இருக்க வேண்டும் என்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற Thol.Thirumavalavan அவர்கள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார். அது சிறப்பான ஒரு நிகழ்வாகவும் இன்றைக்கு அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பகுத்தறிவாதி என்று நாம் சொல்கின்றோம், முற்போக்கு சிந்தனைவாதி என்று சொல்கிறோம் என்று சொல்லும் பொழுது அவருடைய ஆசிரியர் ஐயா பெரியசாமி அவர்கள் ஒரு முறை அவருக்கு வகுப்பறையில் சில புகைப்படங்கள் தலைவர்கள் பார்த்து பேர்லாம் கேட்டாராம். இது யார் என்று சொல்லி தந்தை பெரியார் என்று சொல்லியிருக்கிறார். இது யார் என்று சொல்லி அண்ணல் அம்பேத்கர் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இந்த சிறிய வயதில் உனக்கு உன்னுடைய பெயரெல்லாம் எப்படி தெரிந்தது என்று சொல்லும்போது எங்க அப்பா சொல்லி கொடுத்தார் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணன் Thol.Thirumavalavan. அதிலிருந்து அவருக்கான இந்த திராவிட சிந்தனைகளை பகுத்தறிவை சொல்லிக் கொடுத்தது யார் என்று சொன்னால் பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஒரு ஆசிரியர் ஐயா பெரியசாமி என்று சொல்லும் பொழுது அந்த துறையோட அமைச்சராக நான் பெருமையோடு இன்றைக்கு இதை நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அதன் பிறகு ஐயா பெரியசாமி அவர்கள் தான் அவருக்கு வழிகாட்டியாக இருந்திருக்கின்றார். இது போன்ற சிந்தனை மூலமாக அவருக்கான அந்த உணர்வை தட்டி எழுப்பியது அந்த பெரியசாமி ஐயாவாக இருந்தனால்தான் திராவிடம் சார்ந்த நாடகம் நடக்கும் போது இங்கே ஒரு நாடகம் நடக்குது போய் பார் என்று சொன்ன பொழுது அவர் பார்த்த முதல் நாடகம் அண்ணா ஒரு காவியம் என்கின்ற நாடகம் என்று அந்த கட்டுரையில் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆக இப்படி ஒரு பள்ளிக்கூடம் என்பது அனைத்து சான்றோர் பெருமக்களையும் வருங்கால தலைவர்களையும் உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது என்கின்ற காரணத்தினால்தான் வருகை தந்திருக்கின்ற பெற்றவங்க நீங்க அந்த பள்ளி கல்வியோட அந்த முக்கியத்துவத்தை அறிந்து இன்றைக்கு உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தொடர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும். உங்களுக்காகத்தான் நம்முடைய மாண்புமிகு tamilnadu டைய முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கு கிட்டத்தட்ட 67 வகையான திட்டங்களை பள்ளிக்கூடத்திற்கு மட்டும் இன்றைக்கு கொண்டு வந்திருக்கார் என்று சொல்லும் பொழுது பிள்ளைங்களை எங்களுக்குள்ள அனுப்பி வையுங்கள். எங்களை பொறுத்தவரைக்கும் அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்பதை நாங்கள் வெறும் சொல்லால் மட்டுமல்ல செயலாலும் காட்டுவதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையில் ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் நிதியை இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வழங்கியிருக்கார் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் ஒட்டுமொத்த tamilnadu டிலே முதல் சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் பாபு அவர்கள் தான் இருப்பார் என்று நினைக்கின்றேன். ஆக மக்களின் சார்பாகவும் துறையின் சார்பாகவும் அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.